முதலமைச்சர் அவர்கள் இந்த அவையில் முன்மொழிந்திருக்கிற இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் என்றே நான் கருதுகிறேன். நாடு முழுவதும் 26 கோடி மக்கள் பயன்பெறுகிற ஒரு மகத்தான திட்டம். இந்த திட்டம் கொண்டு வருவதற்கு அடிப்படையாக இருந்தது காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியில் பங்கெடுத்த காலத்திலும், அதேபோல இடதுசாரிகள் வலுவாக நாடாளுமன்றத்தில் இருந்த பொழுது இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. மதிப்புமிகு தலைவர்கள் ஏ.பி. பரதன் போன்றவர்கள், சீதாராம் யெச்சூரி போன்றவர்கள், பிரணாப் முகர்ஜி போன்றவர்கள் எல்லாம் இந்த சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் வலுவாக அதற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள். இந்த சட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியால் ஆட்சியால் இன்றைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் நாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சட்டம் நாட்டில் ஒரு வறுமை ஒழிப்பிற்கு ஒரு முன்னோடி திட்டமாக இந்த சட்டம் இருந்தது.
இதுதான் நல்லா சிரிக்காரு.
வறுமை ஒழிப்பு சட்டம் மட்டுமல்ல, திட்டம் மட்டுமல்ல, இந்த நாட்டில் மிகப்பெரிய அளவில் அதிகார பகிர்வுக்கும் இது ஒரு முக்கிய பங்காக இருந்தது. எனவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தில் மகாத்மா காந்தியினுடைய பெயரை நீக்கியிருப்பது ஏதோ ஒரு நிர்வாக சீர்திருத்தம் மட்டுமல்ல, நிர்வாக மாற்றம் மட்டுமல்ல, அது இந்த மகாத்மா காந்தியினுடைய விழுமியங்களின் மீதும், காந்தியத்தின் மீது இருக்கிற விழுமியங்கள் மீதும், அதனுடைய மரபுகளின் மீதும் வெறுப்புணர்வு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாசிச சித்தாந்தத்தினுடைய ஒரு தீவிரம் கொண்ட ஒரு வெளிப்பாடுதான் இந்த மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை நீக்கி இருக்கிறார்கள் என்பது நாடு நன்கு அறியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வறுமை ஒழிப்பு திட்டம் 26 கோடி மக்களுக்கும் இன்றைக்கு சொந்த ஊரிலேயே அவர்கள் வாழுகிற பகுதியிலேயே மண்ணோடும் அந்த பகுதியில் இருக்கிற கிராமங்களோடும் கிராமப்புற பாட்டாளி வர்க்கத்திற்கான வேலையை உறுதி செய்கிற அந்த சட்டம் அதில் இடம்பெற்றிருந்தது. அந்த சட்டம் இருந்த காரணத்தினாலேயே அவர்களுக்கு வேலை பெறுகிற உரிமையும் சட்டமாக்கப்பட்டிருந்தது. எனவே இன்றைக்கு 26 கோடி மக்களுடைய உழைப்பால் இந்திய திருநாட்டில் இன்றைக்கு ஒரு சமூக சொத்துக்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. அது சாலைகளாக உருவாக்கப்பட்டிருந்தது, பள்ளிக்கூட கட்டிடங்களாக உருவாக்கப்பட்டிருந்தது, மருத்துவ இயக்கங்களாக அது உருவாக்கப்பட்டிருந்தது, குளங்கள் மிகப்பெரிய அளவில் அது சீரமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சமூக சொத்துக்கள் இன்றைக்கு எதிர்காலத்தில் அது உருவாக்கப்படுவத படாமல் அது இன்றைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வறுமை ஒழிப்பிற்கும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை மோடி அரசாங்கம் புதிய சட்டத்தின் மூலமாக கொண்டு வந்திருக்கிறது. சமூக வளர்ச்சியிலும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, அந்த எதிர்ப்பை இன்றைக்கு மோடி அரசாங்கம், இந்த பாரதிய ஜனதா அரசாங்கம் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. எனவே இதை நன்கு உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இன்றைக்கு நாட்டில் இருக்கிற செயற்கை நுண்ணறிவு மூலமாக இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் படித்த இளைஞர்களுக்கு ஆட்டோமேஷன் போன்ற வளர்ச்சியினால் இன்றைக்கு படித்திருக்கிற நகர்ப்புறத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எனவே இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தையும் நகர்ப்புறங்களுக்கும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நாடு முழுவதும் இருக்கிற இந்த நேரத்தில் நம்முடைய அரசு கலைஞர் நகர்ப்புற வேலை உறுதியளிப்பு திட்டத்தையும் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தினார்கள். 2021ஆம் ஆண்டு முதலாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பல நகராட்சிகளில் அது நடைமுறைக்கு வந்தது. திருத்துறைப்பூண்டி நகராட்சியிலும் அது நடைமுறைக்கு வந்தது. எனவே இப்படி கிராமப்புறத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்டிருக்கிற சுரண்டப்பட்டிருக்கிற ஏழைகள், பெண்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் அவர்களுடைய கிராமப்புறத்தில் இருக்கிற பொருளாதார அந்த வாழ்வாதாரத்தை உருவாக்குகிற இந்த திட்டம் அவர்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற கடைசி பாதுகாப்பு வரிசையையும் இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசாங்கம் இன்றைக்கு அடித்து நொறுக்கி இருக்கிறது. எனவே இதை உணர்ந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு இன்றைக்கு நாட்டிற்கே ஒரு முன்னுதாரணமாக இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு சட்டம் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய சட்டம். எனவே அந்த சட்டம் நீர்த்து போய்விடக் கூடாது, அந்த சட்டம் மடைமாற்றம் செய்துவிடக் கூடாது என்பதற்காக இங்கே தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எங்களுடைய கட்சியினுடைய மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் அவர்களும் கடந்த சில தினங்களுக்கு முன்னாக முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே எல்லா தரப்பு கோரிக்கைகளையும் இங்கே இருக்கிற ஏழைகளும் எளியவர்களுடைய கோரிக்கையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது, ஆதரிக்கிறது, நன்றி தெரிவிக்கிறது.
மாண்பு.